Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். முருகப்பெருமானை நாம் கனவில் காண்பதற்காக ஒரு அற்புதமான பாடல் வரிகளை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இந்த பதிவில் மிக சிறப்பான பதிவுனே சொல்லலாம். ஏன் அப்படின்னா எத்தனையோ பேர் முருகனை வந்து தினந்தோறும் வழிபாடு செஞ்சுட்டே வராங்க. முருகர் வந்து எனக்கு காட்சி கொடுக்க மாட்டாரு, கோயில் கோயிலாக நான் போயிட்டு வரேன், என்னோட வேண்டுதல் நிறைவேற்றி வைக்க மாட்டேங்கிறாரு, அவர் எனக்கு காட்சியே கொடுக்க மாட்டேங்கிறாரு, என்ன பண்ணுறதுனே தெரியலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒரு பாடல் வரி வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். முருகப்பெருமான் வந்து கனவிலே உங்கள் கனவில் வந்து காட்சி கொடுப்பார். நீங்கள் கேட்கின்ற அந்த கோரிக்கையை வந்து கூடிய விரைவிலேயே நிறைவேற்றி வைப்பார். அற்புதமான பாடல் வரிகள் தான் அது. முருகனை வந்து உங்க கனவில் வர வைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பாடல் பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையா பாருங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நிறைய முருக பக்தர்கள் தங்களுடைய அனுபவத்தை சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். என்னுடைய கனவுல முருகர் வந்தார், இந்த வழிபாட்டை செய்ய சொன்னாரு, என்னுடைய கஷ்டம் எல்லாமே அன்னையிலேருந்து தீர்ந்துருச்சு, முருகப்பெருமான தரிசனம் க என்னைக்கு எனக்கு தரிசனம் காட்சி கொடுத்தாரோ அந்திலிருந்தே என்னோட வாழ்க்கை வந்து ஓஹோன்னு மாறிடுச்சு, நான் நல்லா இருக்கேன், முருகனை இந்த மாதிரி வழிபாடு செஞ்சேன், அவர் வந்து ஏதோ ரூபத்தில் எனக்கு வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். முருக பக்தர்களுக்கு முருகர் நடத்திய அதிசயம் ஏராளம். இதையெல்லாம் சொல்லும்போது ஒரு சில பேர் நம்ப மாட்டாங்க. ஆனால் அதை நீங்கள் அனுபவிக்கும் போது தான், அதை உணரும் போது தான் முருகனோட சக்தி, முருகப்பெருமானின் ஆற்றல் அனைத்துமே புரிய வரும். உங்களுக்கு வாழ்வில் வந்து வாழ்க்கையில் தீராத கஷ்டம் இருக்குதா, கடன் பிரச்சனையா, மன வேதனையா இருக்கா, எந்த ஒரு செயலும் செஞ்சாலும் எனக்கு தடங்களா வருது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த பாடலை நீங்கள் டெ தினமும் பாடிட்டே வாங்க. உங்களுடைய கனவிலும் நீங்கள் முருகனை நீங்கள் தரிசனம் செய்யலாம். இரவு தூங்குவதற்கு முன்பாக இந்த பாடல் நீங்கள் ஒரு முறை படிச்சு பாருங்க. உண்மையான பக்தியோடு படிப்பவர்களுக்கு நிச்சயம் முருகன் ஏதாவது ரூபத்தில் உங்கள் வாழ்க்கைக்கு உண்டான நல்லதை செய்வார். அந்த பாடல் எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த பாடலை படிக்க என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை வருது. இந்த பாடல் வந்து வளர்பிறை சஷ்டி, கிருத்திகை நட்சத்திரம் என்னைக்கு வருதோ, முருகப்பெருமான வழிபாடு செய்ய சிறப்பான நாள், அந்த திதி, அந்த நட்சத்திரம், அன்றைய நாளில் நீங்கள் பாடுவது வந்து கூடுதல் சிறப்பான ஒரு பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். எல்லா நாட்களுமே பாடலாம் தாராளமாக. இந்த நாளில் நீங்கள் பாடினீங்கன்னா இன்னும் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவார் அந்த முருகப்பெருமான். இந்த பாடலை வந்து எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்னைக்கு நீங்கள் தூங்குவது தூங்க போகிறதுக்கு முன்பாக என்ன பண்ணுறீங்கன்னா, தரையில் வந்து ஒரு விரிப்பு விரிச்சிட்டு கண்ணை மூடிட்டுக்கோங்க. இந்த ப நேராக முதுகு தண்டு நேராக வச்சுட்டு கொஞ்சம் நேரம் அமர்ந்து உட்காந்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து முருகரை வந்து மனக்கண் முன்னாடி நீங்கள் கொண்டு வரணும். எனக்கு ஒரு சில பேர் இந்த இந்த கோயிலில் உள்ள முருகர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் வந்து உயிரோட்டமுள்ள அப்படியே எனக்கு காட்சி கொடுப்பாரு, அந்த மாதிரி ஒரு சில பேருக்கெல்லாம் முருகரை வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த கோயில் வீட்டு பக்கத்தில் உள்ள திருச்செந்தூர் முருகன், திருத்தணி முருகன், பழனி முருகர், இந்த மாதிரி முருகர்லாம் இருக்காங்க. எந்த முருகப்பெருமான் உங்களுக்கு பிடிக்குமோ அவங்கள நீங்கள் நினச்சிக்கோங்க. அந்த மாதிரி நினச்சிக்கோங்க, க க இதில் வராரு அப்படின்னு. அது உங்களுக்கு வந்து எந்த கோயிலில் உள்ள முருகர் பிடிக்கும் அப்படின்ட்டுன்னு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். திருச்செந்தூர் முருகனா, திருத்தணியா, பழனி, இந்த மாதிரி எந்த முருகன் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நீங்கள் நினச்சிக்கோங்க. நினச்சதுக்கப்புறம் இந்த பாடலை நீங்கள் பாடணும். முருகனை அழைக்கும் பாடல் வரிகளை பார்க்கலாம். அப்பா முருகா வருவாய், ஆனந்த தேனே வருவாயே, கண்ணின் மணியே வருவாயே, கார்த்திகேயா வருவாயே, செல்வக்குமரா வருவாயே, செந்தில் வேலவா வருவாயே, கந்தா முருகா வருவாயே, கௌரி தனயா வருவாயே, வெற்றி வேளா வருவாயே, வினைகள் தீர்க்க வருவாயே, வேல்வேல் முருகா வருவாயே, வெற்றிகள் யாவும் தருவாயே, வெற்றிகள் யாவும் தருவாயே, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான இந்த பாடல் வரிகளை நீங்கள் படித்து முடிச்சுட்டு அப்படியே கண்ணை மூடி நீங்கள் நினைக்கின்ற அந்த முருகரை நீங்கள் மனதார நினைச்சு உங்களுக்கு என்ன வேண்டுமோ நீங்கள் கேளுங்க. இந்த முருகப்பெருமானுடைய பாடலை படிச்சுட்டு அந்த வேண்டுதலை நீங்கள் வச்சுக்கோங்க. நிச்சயம் நீங்கள் கேட்ட வரத்தை தட்டாமல் அவர் கொடுப்பார். நிச்சயம் உங்கள் கனவில் வரத்தான் போகிறார் அழகிய அழகான முகம் கொண்ட அந்த முருகப்பெருமான். நம்பிக்கையோட இந்த வழிபாடை நீங்கள் செஞ்சு பாருங்களேன். ராத்திரி தூங்க போகிறதுக்கு முன்பாக இந்த முருகர் வந்து உங்களுக்கு இன்னைக்கு கனவுல வரலை அப்படின்னா கவலைப்பட வேண்டாம். நம்பிக்கையோடு தினமும் இந்த பாடலை நீங்கள் பாட முடியும்னா பாடுங்க. அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை தோறும் இதை நீங்கள் நைட்டு தூங்கும் போகும்போது இந்த பாடலை பாடிட்டே இருங்க. என்னைக்காவது ஒரு நாள் நிச்சயமாக அவருக்கு தெரியும், இவன் இந்த பக்தைக்கு வந்து இன்றைய நாள் நம்ம காட்சி கொடுக்கணும் அப்படின்னு அவருக்கு தெரியும். அதனால மனதார அவரை நினைச்சு இந்த பாடலை மனமுருகி பாடும் பொழுது நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பாகி பாடி பாடுங்க. நிரந்தரமாக உங்கள் மனதில் குடியேறிடுவார். நிச்சயம் ஒரு நாள் உங்களுக்கு காட்சியும் தருவார். அற்புதமான பாடல் வரிகள், அவரை வள வரவழைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த இந்த பாடல் வரிகள் தான். ஒரு முறை கேட்கும்போது ஒரு சாதாரண ஒரு வார்த்தைகளாக தெரியும், ஆனால் அத்தனை வரிகளுமே அவருக்கு உரிதான வரிகள் அனைத்துமே அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. வேலவா கந்தா வினைகள் தீர்ப்பாய் அப்படின்ட்டு அற்புதமான நிறைந்த பாடல். இந்த பாடலை பாடி கந்தன் அருளை பெறுங்கள். நன்றி.